மாகாண சபைகளுக்கு ஒருபோதும் காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை வழங்கவே முடியாது. நாமல் ராஜபக்ச திட்டவட்டம். வைத்தியரின் அலட்சியத்தால் வவுனியா வைத்தியசாலையில் குழந்தை இறந்தது. தந்தை போலீசில் முறைப்பாடு. வடக்கு வைத்தியசாலைகளுக்கு ஆளுநர் விடுத்துள்ள அறிவிப்பு. வீதி விபத்துகளில் ஆயிரத்து நானூற்று பதினேழு பேர் உயிரிழப்பு. மாகாண சபைகளுக்கு ஒருபோதும் காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை வழங்கவே முடியாதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இன்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதல் தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு அறிவித்துள்ளார். எங்களுடைய நாடு ஒற்றையாட்சி நாடாகும். நாட்டிலுள்ள தாய் தந்தையரும் குழந்தைகளும் இந்த ஒருமித்த நாட்டை பாதுகாப்பதற்காகவே போராடினர். இந்த பௌத்த நாட்டுக்குள் அனைத்து மதத்துக்கும் கௌரவத்தை வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அதனை தற்போது செய்கின்றோம். அதேபோன்று மாகாண சபைகளுக்கு காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க முடியாது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தாய் தந்தை மற்றும் இளையோரை தேர்தல் காலத்தில் மாத்திரம் ஏமாற்றுவதற்கு விரும்பவில்லை. ஏமாற்றுவதால் எவ்வித பயனுமில்லை. எங்களுக்கு முடியும் என்பதை முடியும் என்றும் முடியாதென்பதை முடியாதெனவும் கூறிவிட வேண்டும். நாங்கள் தமிழ் கலாசாரத்தை பாதுகாப்போம், மொழி உரிமையையும் பாதுகாப்போம். ஆனால் போலீஸ் மற்றும் காணி அதிகாரத்தை வழங்க முடியாதென்பதோடு வடக்கு கிழக்கையும் நாங்கள் ஒருபோதும் இணைக்க மாட்டோம் என்பதையும் தெளிவாக அறிவிக்கின்றோம். இவ்வாறு ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச உறுதிபட தெரிவித்துள்ளார். வவுனியா வைத்தியசாலை வைத்தியர் ஒருவரின் அலட்சியத்தால் தனது குழந்தை பிறந்து இறந்துள்ளதென்று குழந்தையின் தந்தையால் வவுனியா போலீஸ் நிலையத்தில் இன்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வவுனியா செட்டிக்குளம் பிரமநாளங்குளம் பகுதியில் வசிக்கும் நாம் எனது மனைவியை பிரசவத்துக்காக கடந்த பதினேழாம் திகதி வவுனியா வைத்தியசாலையின் ஏழாம் விடுதியில் அனுமதித்திருந்தேன். மறுநாள் அவருக்கான மருந்துகள் வழங்கப்பட்ட நிலையில் அவரது பன்னீர் குடம் உடைந்திருந்தது. இதனை தாங்க முடியாத எனது மனைவி அங்குள்ள தாதி ஒருவருக்கு விடயத்தை தெரிவித்திருந்தார். இதன்போது அங்கு கடமையில் இருந்த வைத்தியர் ஒருவர் தொலைபேசியை பயன்படுத்திக் கொண்டு இது தொடர்பாக கவனம் எடுக்காமல் இது ஒரு பிரச்சனையும் இல்லை என்று தெரிவித்திருந்தார். பின்னர் வலிக்குரிய மருந்தை மனைவிக்கு கொடுத்துவிட்டு உறங்குமாறு அவர்கள் தெரிவித்திருந்தனர். மறுநாள் வைத்தியசாலைக்கு வந்த வைத்திய அதிகாரி ஒருவர் சீசர் செய்து குழந்தை எடுத்திருக்கலாம் தானே என கடமையில் இருந்த வைத்தியரை பேசியிருந்தார். பின்னர் மீண்டும் மாலை ஐந்து மணிக்கு எனது மனைவியை சிகிச்சை கூடத்துக்கு அழைத்துச் சென்றிருந்தனர். பல மணி நேரமாகியும் அவர் வெளியே வரவில்லை. இதற்குள் ஏழாம் விடுதியில் குளிரூட்டி இயங்கவில்லை என தெரிவித்து ஐந்தாம் விடுதிக்கு எனது மனைவியை மாற்றியிருந்தனர். பின்னர் தாதி ஒருவர் தொலைபேசி அழைப்பு எடுத்து என்னை வைத்தியசாலைக்கு வருமாறு அழைத்தார். அங்கு சென்றபோது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் எனது குழந்தையை அனுமதித்திருந்தார்கள். அங்குள்ள வைத்தியரிடம் கேட்டபோது ஐந்தாம் விடுதியில் இருந்து குழந்தையை இங்கு அனுமதிக்கும் போதே உயிரில்லாத நிலைமையிலே தான் தந்தனர். இருப்பினும் குழந்தையின் இதய துடிப்பை நாம் மீட்டுள்ளோம். எனினும் குழந்தையின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்து குழந்தையை எனக்கு காட்டியிருந்தனர். பின்னர் நேற்றிரவு எனது குழந்தை இறந்து விட்டது என்று தெரிவித்தனர். எனவே வைத்தியர்களின் அசமந்த போக்கால் எனது மனைவிக்கு நடந்த கொடுமைக்கு அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். எனக்கு நீதி கிடைக்காமல் நான் சிசுவின் சடலத்தை பொறுப்பெடுக்க மாட்டேன் என்று தெரிவித்தார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பாக சிசுவின் தந்தையால் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக வவுனியா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சுகுணனிடம் கேட்டபோது இது குறித்து உள்ளக விசாரணை இடம்பெற்று வருகிறது என்று தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் முறைப்பாடுகளுக்கான தொடர்பிலக்கங்கள் அடங்கிய அறிவிப்பு பதாதை காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என வடக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகள், அரச மருந்தகங்கள் ஆகியவற்றில் முன்னெடுக்கப்படும் சேவைகள் தொடர்பான தகவல் அடங்கிய பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மாகாண சுகாதார அமைச்சுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நோயாளர்களுக்கு வழங்கப்படும் சேவைகள், நோயாளர்களும் வைத்தியர்களும் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள், சேவையை பெற்றுக் கொள்வதில் தாமதம் அல்லது சிக்கல்கள் ஏற்பட்டால் தொடர்பு கொள்ள வேண்டிய உயர் அதிகாரிகளின் தொடர்பு இலக்கங்கள் ஆகியன குறித்த பதாதையில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோரின் தொலைபேசி இலக்கங்கள் அறிவித்தல் பதாதையில் கட்டாயம் குறிப்பிடப்பட வேண்டும் எனவும் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கும் முறைப்பாடுகள் தொடர்பில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகளுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் கூறியுள்ளார். அத்துடன் ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கும் அபயம் பிரிவின் தொலைபேசி இலக்கமும் அறிவித்தல் பதாதையில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நோயாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதோடு அவர்களுக்கான சேவையை உறுதிப்படுத்த சுகாதாரத்துறையினர் மேலும் அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். இந்த வருடத்தில் இதுவரை ஆயிரத்து நானூற்று பதினேழு பேர் வீதி விபத்துகளில் உயிரிழந்துள்ளார்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வருடாந்தம் சுமார் ஆயிரம் பேர் மோட்டார் சைக்கிள் விபத்துகளில் உயிரிழக்கின்றனர் என்று போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்துள்ளார். வருடாந்தம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீதி விபத்துகள் நடக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறும் விபத்துகளில் மூன்றில் ஒன்று மோட்டார் சைக்கிள் விபத்தாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வீதி விபத்துக்கள் குறைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் ஆகஸ்ட் பத்து வரை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ஆபத்தான வீதி விபத்துகளில் ஆயிரத்து நானூற்று பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் முன்னூற்றி இருபத்தி எட்டு பாடசாலை மாணவர்கள் வீதி விபத்துகளில் இறந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.